கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முஸ்லிமின் அடையாளம். முதலில் முஸ்லிம் என்றால் யார், அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் என்றால் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன? முஸ்லிம் என்று சொன்னால் இதனுடைய விளக்கத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஹதீஸ் நம்ம எல்லோருக்கும் தெரியும். மன் சலிமல் முஸ்லிமு மில்லிசானிஹி பியதிஹி. ஒரு முஸ்லிமுடைய நாவும் அவனுடைய கையின் மூலமாக பிறர் முஸ்லிம்கள் பிறர்கள் அதிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடியவர்கள் அவர்கள்தான் முஸ்லிம். அப்ப சலிம என்ற வார்த்தை இந்த ஹதீஸ்ல வருது பாருங்க, அதுதான் அந்த வார்த்தையுடைய அந்த முஸ்லீமுடைய அர்த்தம். சலிம என்று சொன்னால் பாதுகாப்பு. அதே இடத்தில் சலிம என்ற வார்த்தைக்கு கட்டுப்படுவது என்ற கூட அர்த்தம் வரும். அப்ப அந்த அடிப்படையில் முஸ்லிம் என்று சொன்னால் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். முஸ்லிம் என்று சொன்னால் படைத்த ரப்புக்கு கட்டுப்பட்டவன் தான் முஸ்லிம். அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப முஸ்லிமுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? முஸ்லிமுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? நம்மளுடைய புரிதலில் முஸ்லிமுடைய அடையாளம் முகத்தில் தாடி இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் குர்தா பைஜாமா ஜுப்பா அப்பா அந்த மாதிரி போட்டுட்டு இருக்க வேண்டும், அல்லது அவர் தொப்பி போட்டு இருக்க வேண்டும். நம்மளுடைய பார்வையில் இவர்கள் தான் முஸ்லிம்கள். ஏன் மாற்று மத சகோதரர்களுடைய பார்வையில் கூட முஸ்லிம் என்று சொன்னால், பாய் என்று சொன்னால் அவர் தாடி வச்சிருப்பாரு, அவர் தொப்பி போட்டிருப்பாரு. இதுதான் முஸ்லிமுடைய அடையாளமாக இன்று சமூகத்தில் பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையாக முஸ்லிமுடைய அடையாளம் என்ன என்று சொன்னால், எதை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் தொழுகை. ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் அவன் எப்போதும் ஐவேளை தொழுகையாளியாக இருப்பான். ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை அடையாளம் அவன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக இருப்பான். அப்ப அன்புக்குரியவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தொழுகையில் நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? அந்த ரப்புக்கு செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடான இந்த தொழுகை நம் இடத்திலே எந்த தரத்திலே இருக்கிறது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உம்மத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை இல்லாதவன், தொழுகையை சரிவரை நிறைவேற்றாதவன், அல்லாஹ் கடமை